எக்ஸ் வர்க்கம் மைனஸ் 5x minus 7 இன் காரணிகள் என்னங்கிறது கேள்வி. சரியா? இப்ப இதோட காரணி காங்கிறதுல என்ன செய்யணும்? இறுதி உறுப்பும் முதலுறுப்பின் குணகத்தால பெருக்கி வார நம்பருக்கு கூட்டுறதன் மூலமாகவோ கழிக்கிறதன் மூலமாகவோ நடு உறுப்பை செட் பண்ணணும். அத்தனை மெத்தட் அப்படிதான் செய்யணும். இப்ப 7க்கு காரணி 1 தான் இருக்கு. 1 தர 7, 7 ஒரு முதன்மை எண்ணும் கூட, ரெண்டு காரணிகள் தான் இருக்கு. இப்ப இந்த 7ஐயும் 1ஐயும் கூட்டினா 8, அப்பயும் நடுவுல இருந்து செட் ஆகும். 7ல 1 போனா 6, அப்பயும் நடுவுல இருக்கிறது செட் ஆகும். அப்ப காரணிகள் இல்லைங்கிற பட்சத்துல காரணி இதுக்கு வேணும்னு கேள்வியும் கேட்டுருக்காங்க, எக்ஸாம் பேப்பர்ல கேட்டிருக்காங்க. அப்ப காரணி வேணும்னு கேட்டா அப்ப அதுக்கு அடுத்த முறை என்ன போகலாம்? சமன்பாடுக்கு தான் போகணும். அப்போ ஒரு இருபடி சமன்பாட்டுல தீர்வு காங்கிறதுக்கான சமன்பாடு x சமன் minus b plus minus b வர்க்கம் மைனஸ் 4ac வர்க்க மூலத்துக்குள்ள முழுவதின் கீழ் 2a. இதுதான் அதுக்கான சமன்பாடு. இப்ப இதுல வந்து ஏ என்னத்தை குறிக்குது, பி என்னத்தை குறிக்குது, சி என்னத்தை குறிக்குதுன்னு சைட்ல எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரதிக்கிட்டோம்னா பிழைக்காது. ஏங்கிறது சொல்றது வந்து இப்ப இந்த சமன்பாட்டோட்டு பொது வடிவம் ஏஎக்ஸ் வர்க்கம் சக பிஎக்ஸ் சக சி, இதை இருபடி சமன்பாட்டோட பொது வடிவம். அப்ப ஏ என்ன இருக்கு? முதலாவது உறுப்பின் குணகம் ஏ, ரெண்டாவது உறுப்பின் குணகம் பி, மூணாவது உறுப்பு வந்து சி. சரியா? ஆகவே ஏ வந்து இங்க என்ன? 1, பி வந்து என்ன? -5, சி வந்து என்ன? -7. அடையாளத்தோட எழுதி வைக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். இப்ப இதை இங்க எழுதி வச்சுக்கிட்டு, இப்ப இதை இப்படி இப்படி எழுதி வச்சுக்கிட்டுன்னு சொன்னோம்னா இதை இங்க கொண்டு வந்து பிரதியிட போக்குல பிழைக்காது. ஏன்னா பிழைக்காம இருக்கிறதுக்கு தான் அந்த முறை. நீங்க பார்த்து பார்த்து போடுறது லேசா போடுறோம்னா போட்டுக்கலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன பிழைக்காம செஞ்சுட்டு போவோம். அதாவது அப்ப பி மைனஸ் பி பாருங்க, மைனஸ் ஒன்று வெளியே இருக்கு, -5. பிஏ இப்ப வெளியே இங்க மைனஸ் இருக்குன்னு அங்க இருக்க மைனஸ் எல்லாம் போகுது, அது மைனஸ் பியா இருக்கு. பி விட்டு கூட அதோட இப்ப கொண்டாந்து போகணும். இங்க பி என்ன இருக்கு? -5. சரியா? சகவோ சய பி வர்க்கம் -5 ரெண்டு தடவை பிறகுனா என்ன வரும்? 25. -4 தர ஏ வந்து 1, சி வந்து என்ன? -7. முழுவதின் கீழ் 2 தர 1.
வழங்குதா? இப்ப இங்க என்ன 5, இங்க மைனஸ் இன்டு மைனஸ் 5 பிளஸ் மைனஸ் பி வர்க்கம் பாருங்க, இது உள்ளுக்கு 25, இந்த மைனஸ் இந்த மைனஸும் பெருக்கப்பட்ட பிளஸ் 7 நாங்க எத்தனை 28டா, கீழே 2. சரியா? 5 பிளஸ் மைனஸ் இப்போ இது ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ? 2 10 13 1 மிச்சம் 2 4 1 5 53 முழுவதின் கீழ் 2. இப்போ 53 இதுக்கு மேலே எளிய சைடாக மாற்ற இயல. 53 வந்து ஒரு ஒற்றை எண், எந்த ஒரு வாய்ப்பாடுல 53ல 53 ஒரு முதன்மையாதான் தான். சரி, 53 நீங்க சரி வேற காரணிகள் தான் சரியா? இப்ப இது எல்லாமே எக்ஸுக்கு தானே வந்திருக்கு, விளங்குதா? இப்ப இங்க எக்ஸுக்கு என்ன வருது? ரெண்டு தீர்வு இருக்கு. ஒண்ணு எக்ஸ் சமன் 5 பிளஸ் வர்க்கமூலம் 53 முழுவதின் கீழ் 2. அப்படி இல்லாட்டி எக்ஸ் சமன் 5 மைனஸ் வர்க்கமூலம் 53 கீழ் 2. அவங்க என்ன கேட்டாங்க? காரணிகளா இருக்கணும்னு கேட்டாங்க. இப்ப நமக்கு தெரியும் ரெண்டு தீர்வுகள் கொடுக்கறதுன்னா, இப்ப நமக்கு லேசா ஒரு காரணியும் எக்ஸ் மைனஸ் 5. இந்த பையனை எழுதி காட்டுறேன் பாருங்க. இப்படி ஒண்ணு இந்த எக்ஸ் மைனஸ் 5 எக்ஸ் மைனஸ் 3 இப்படி ரெண்டு கோவை இருந்துச்சுன்னு சொன்னா, ஏன்னா இப்படி கோவை சமன் 0 இருந்துச்சுன்னு சொன்னா இது என்ன செஞ்சிருப்போம்? எக்ஸுக்கு வந்து ஒண்ணு தீர்வு 5ஆ இருக்கும், இன்னொன்னு எக்ஸுக்கு வந்து 3 தீர்வா இருந்திருக்கும் எழுதுவோம். இப்ப இந்த மெத்தட்ல தான் இப்ப இங்க வந்து நிக்குது. அப்ப இதோட காரணிகள் என்னவா அமைஞ்சிருக்கும்? இதோட காரணிகள் என்னவா இருந்திருக்கும்? எப்படி இருந்திருக்கும்? இங்கிட்ட பிளஸ்ல தானே இருக்கு ஃபுல் செட்டும். அப்ப எப்படி இருந்திருக்கும்? எக்ஸ் மைனஸ் 5 பிளஸ் வர்க்கமூலம் 53 அதன் கீழ் 2. இது ஒரு காரணி. அடுத்த காரணி எக்ஸ் மைனஸ் 5 மைனஸ் வர்க்கமூலம் 53 முழுவதின் கீழ், சரி இதுக்கு முழுவதின் கீழ் 2. விளங்குதா? ஆகவே இந்த கோவையிட என்னது? எக்ஸ் வர்க்கம் மைனஸ் 5x minus 7. இந்த கோவையிட்டு காரணிகளை எது எது அமைய போகுது? இது ரெண்டும் தான் அமைய போகுது. விளங்குதா?